ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். pothys கடை ஏற்கனவே ஆடி கலெக்ஷன்லாம் நிறைய போயிட்டுருக்கு. ஆடி ஆஃபர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் நிறைய பார்த்துருந்தோம்.
இல்லை இல்லை.
இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் நிறைய கலெக்ஷன் புது கலெக்ஷன் போட்டிருக்காங்க. இந்த ஃபேமிலி ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா குழந்தைகளுக்கு ஒரே கலரில் மேட்சாக இருக்கிற மாதிரி அவங்க கொடுத்து வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம டோலா சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். டோலா சில்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. பத்து பர்சன்ட்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டோலா சில்க்லாம் பார்த்துருக்கோம். இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா புது டிசைனில் புது கலெக்ஷன் வந்திருக்கு. நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர் சேரீ நல்லா அழகாக இருந்தது. நானூறுரூவாயிலேருந்து உங்களுக்கு கலெக்ஷன் நிறையா இருந்தது. டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேரீக்கும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் சேரீல ரொம்ப அழகாக இருந்தது. மேலே பார்டர் மீடியமாக இருக்குது, கீழே கொஞ்சம் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீயில் இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
நானூற்றி ஐம்பது இருபத்தஞ்சி பர்சன்ட். டோலா சில்காண்ணே?
ஆமாம், டோலா சில்க்குங்க.
அதே ஜிக்ஜாக் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிங்க் கலர் சேரீ பார்த்தேன். இப்போ நல்லா ஒரு ப்ளூ கலரில் நல்லா பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க. ஜரிபார் இருக்கிறவங்களுக்கு டோலா சில்க் சேரீயும் இருக்குது, ஜரிபார் இல்லாத சேரீயும் இருக்குது. இதோட ரேட் வந்து முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே இருந்தது. இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி பத்து ரேட்டு. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். நல்லா அழகாக இருந்தது. இந்த ப்ளூ கலர் சேரீயில் அந்த ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. அதே டிசைன்லேயே வேறு வேறு கலரில் இருக்குது.
இது வந்து பத்து பர்சன்ட். ஒவ்வொரு சேரீ இருபத்தஞ்சில் போட்டிருக்கீங்க.
அது எல்லாமே கலந்து தான் கலந்து தான்
கலந்தா இருக்குது. சரி
இது எல்லாமே பார்த்திங்கன்னா டோலா சில்க்லேயே உங்களுக்கு பார்டர் இல்லாத சேரீ முன்னாடி கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கில் க்ரீன் கலரில் ஜரி பார்டர் வந்திருக்கு. எழுநூற்றி இருபது இந்த சேரீ ரேட்டு. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
சரி, ரேட் மட்டும் பார்த்து
ஃபோட்டோ பிடிக்கணுமா அப்படி?
இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட். சரிங்க சார்.
அதுலேயே நல்ல ஒரு ரெட்டு அழகாக கொடுத்துருந்தாங்க. மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த க்ரீன் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. க்ரீன் வித் மெரூன் நல்லா அழகாக இருந்தது. எழுநூற்றி இருபது. இதுலேருந்து உங்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
ஆனால் யூடியூப் வீடியோ தான் எடுக்கிறேன்.
ஓ சரி சரி.
எழுநூற்றி இருபது. சரிங்க சார். இதுலேயே ஒர்க் வச்சு இது டோலா சில்க்கு தானே? ஒர்க்கு வச்சது
அதுவும் டோலா தான். ஒர்க்கில் ஒர்க்கில் துணியை பார்த்துக்கோங்க.
டோலா சில்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கோடு வருது. நல்லா அழகாக இருந்தது இந்த சேரீ எல்லாமே லைட் கலரில் கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு எழுநூற்றி இருபது. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதிலே வேறு வேறு கலரில் பக்கத்துலேயே நிறையா இருந்தது.
எழுநூற்றி இருபது பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட். சரி சரிங்க சார்.
நல்ல ஒரு டார்க் க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே மெரூன் கலரில் பார்டர் வந்திருக்கு இந்த டோலா சில்க் சேரீக்கு. இந்த சேரீ ரேட்டு எழுநூற்றி இருபது. இதுலேருந்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
எழுநூற்றி இருபது பத்து பர்சன்ட். சரி.
இந்த ஹேங்கர் கலெக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டோலா சில்க் தான் கொடுத்துருக்காங்க. பாந்தினி டிசைனில் ஒவ்வொரு சேரீக்கு டோலா சில்க் அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க் கலர் சேரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து தான். இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த டிசைனில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்து ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
நானூற்றி பத்து பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இது வேறு டிஷ்யூவாண்ணே இது?
ஆ, இது டிஷ்யூ.
டிஷ்யூ டிஜிட்டல் பிரிண்ட். சரி சரி.
இந்த பக்கத்தில் ஹேங்கர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க்லேயே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ சில்க் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷனும் உங்களுக்கு டோலா சில்க் கொடுத்துருக்காங்க. இந்த maroon with green colour saree rate அறுநூற்றி இருபது. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு. சரி.
பத்துலேருந்து ஐம்பது வரைக்கும் இருக்கும். அப்படியே வச்சுக்கோங்க.
ஐம்பது வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் இது வேறு. ஏன்னா இந்த டோலா
இதுவும் டோலா சில்க் தான். நல்லா லைட் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். லைட் கிரே கலரில் ஜரிபார் அழகாக வந்திருக்கு. ஐநூற்றி எண்பத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
எண்ணூற்றி எண்பத்தஞ்சு பத்து பர்சன்ட்.
இது பாருங்க, என்ன கிரேப்போட தான், கிரேப் மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அதோடு சேர்ந்ததா சேர்ந்தது.
அப்போ அது அது பூராமே டோலா தான்.
இருபது பர்சன்ட். சரி, ஃபோட்டோ
இந்த மஸ்டர்ட் கலர் லாங் பார்டராக ஜரிபார் வந்திருக்கு. இந்த சேரீக்கு இருபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
இல்லைண்ணே, ஃபோட்டோ மட்டும்
அப்படி வைக்கவா?
ஆ சரிண்ணே, வச்சுருங்க.
இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு
நல்ல ஒரு லைட் கிரேயில் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. நானூற்றி பத்து. இதுலேருந்து உங்களுக்கு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும்.
பார்டர் இல்லாத
இப்போ இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டோலா சில்க் தான் பார்த்துட்ருக்கோம்.
பார்டர்.
இது கீழே வரும், அது மேலே வரும்.
ம் அறநூற்றி எழுபது. சரிண்ணா.
இந்த பிங்க் ரொம்ப அழகாக இருந்தது. பிங்க் சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்திருக்கு. பக்கத்துலேயே பர்பிள் கொடுத்துருக்காங்க. ஒயிட் கலர் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. நானூற்றி ஐம்பது. இதுலேருந்து உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இது வரைக்கும் பார்த்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டோலா சில்க் தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உள்ள சில்க் சேரீ போட்டிருக்காங்க. இதில் சில்க் சேரீ மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ கிளாத்தில் காட்டன் மெட்டீரியல் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி முப்பத்தஞ்சு. அதே டிசைனில் பக்கத்தில் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. ரெட் கலர் சேரீயும் உங்களுக்கு சில்க் சேரீ தான். அந்த பிக்சர் நல்லா அழகாக ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு நாற்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சேரீ தான். இந்த சேரீக்கு தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் டிசைன்லேயே ப்ளவுஸும் வருது. இது எல்லாமே காப்பர் ஜரி ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த சில்க் சேரீ ஃபுல்லாகவே நல்ல ஒரு சிந்தாமணி ப்ளூ வித் ரெட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு இங்க் ப்ளூ வித் ரெட்டு கொடுத்துருக்காங்க.
இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி காட்டன்லேயே குட்டி ஜரி பார்டர் வந்திருக்கு. பக்கத்தில் உள்ள ஹேங்கர் கலெக்ஷன் சேரீ எல்லாமே முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட படத்தில் டிசைன் அழகாக வந்திருக்கு. க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதுலேருந்து உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இந்த ரெட் கலர் சேரீலாம் ஒயிட் கலர் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது. இதுலேருந்து உங்களுக்கு முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். அந்தந்த செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த செக்ஷனில் முப்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு, இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தனித்தனியாக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அடுத்தடுத்து உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் சில்க் சேரீ எல்லாமே நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு வீடியோ வரப்போகுது. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.